வாஜாரை எங்க வீட்டுக்கு வர வைத்து பாட்டு சொல்லிக்கல என் காது அறுத்துக்கிறேன் காது என்ன மூக்கிய சேர்த்து அறுத்துக்க சூர் பணக நான் இல்ல நீதான் சூர் பணக்க தாடுக்கு லங்கினி அல்ல நீதா ரொம்ப கரெக்டு அஜயாரா ருக்குமணி சத்யபாமா யாருங்க அவங்க அவங்க அக்கா தங்க எங்க புராணத்துல எப்பவும் சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்க ஓ அப்படியா ரோஹிதாசா நாங்க உலாவ போறோம் வீட்டுலயே ரொம்ப கணக்கன் என்ன அத்தே கொஞ்சம் சித்த ஏதாவது ராஜு நம்ம மகாலட்சுமி பத்தி ஏதாவது தெரிஞ்சுதா இல்ல இன்னும் தேடிக்கிட்டு தான் இருக்கிறேன் அப்பா பாப்பா பாப்பா இந்த அங்க அடையாளங்களை வச்சுக்கிட்டு தேடி கண்டுபிடிக்கிறதுனா மகா டேஞ்சரா இருக்குது ஏன்னா இந்த காலத்துல யாரும் பெரியவங்க புலினக மாற போட்டுக்கிறது இல்ல ஒண்ணு ரெண்டாவது மச்சத்தையாவது பாக்கலாமான்னா இந்த காலத்து பொண்ணுங்க கார்ல செருப்பும் பூட்ஸும் மாட்டிக்கிறாங்க கவலைப்படாதீங்க நான் தேடி கண்டுபிடிச்சே ராட்சத்து என்ன வாஜர் கிட்ட பாட்டு சொல்லுக்கு விடமாட்டேங்கிறா அவரை இப்போ டிஸ்மிஸ் தப்பாம்மா பெரியவங்களை அப்படி எல்லாம் பேசக்கூடாது

முதல்ல வெள்ளை ஏப்பரை தள்ளுங்க அப்புறம் சொல்றேன் விஷயத்தை சொல்லியா என்ன இருக்குது சீத்தம்மா பாட்டு சொல்லிக்க கூப்பிடுறாங்க இந்த அம்மா வேண்டாங்கிறாங்க சொல்லி கொடுத்தா இங்கே கோபம் சொல்லி கொடுக்காம இருந்தா அங்கே கோபம் இடையில இவர் இருதலை கொள்ளி எறும்ப தவிக்கிறாரு அந்த அம்மாளுக்கு என்ன அவ்வளவு கோபம் பாட்டு சொல்லி கொடுத்தா என்ன குறைஞ்சா போயிடும் அது பெரிய கதைங்க விரிவா சொல்லணும்னா இன்னும் கொஞ்சம் தள்ளுங்க அட என்னப்பா நீ இந்த அம்மாவுக்கு வியாதி வந்தப்போ வெளியே போறேன்னு மிரட்டி பார்த்தாங்க அப்ப ஜமீன்தாருக்கு கோபம் வந்து இன்று நீ போனா என்ன மாப்பிள்ளைக்கு பொண்ணே கிடைக்காதா வேணும்னா என் சீதாவையே கல்யாணம் செய்து கொடுத்துறேன் சொன்னாரு அன்னையில இருந்து நம்மளவருக்கு கொஞ்சம் சபரம் என்ன உங்க எஜமானுக்கு அவ்வளவு சவலமா அது யாருக்கு தான் இல்ல அதுவும் ஜமீன்தார் பொண்ணு அது இருக்கட்டும் இன்னும் கொஞ்சம் தாராளமா தள்ளுங்க இருக்கிறதையும் கதை கட்ட சொல்லுங்க போதும் போதும் போதும்ப்பா நான் கேட்டதும் போதும் நீ சொன்னதும் போதும் பாப்பா பாண்டி வா

எங்க சிரமப்படுறீங்களோ என்னமோனு அடிக்கடி செலவுக்கு என்ன சௌக்கியமா இருக்க மாச கடைசில உங்களை வந்து பாக்க வரேன்னு பதில் போடலா கோவிச்சு பாலே கொஞ்சம் பதில் போட்டு கொஞ்சம் தேங்க்யூ இது மேரி விலாசம் இல்லை விலாசம் இல்லை போகலையே அவ்வளவு தானா அவ்வளவுதான் அவ்வளவு தானா இணை விசால விஷால சிருஷ்டியிலே ஏதுமில்லாத விசால சிருஷ்டியிலே விசித்திரங்களெல்லாம் எனதாகுமே எல்லாம் உனக்கே தருவேனே இனிமேல் குருமை நீதானே எல்லாம் உனக்கே தருவேனே இனிமேல் குருமை நீதானே ஆழுக்கு தழுக்கெனவே தாரகை மின்னிடும் நீலவானகமும் எனதாகுமே எண்ணிலா மாந்தற்கு இதய வேகம் தரும் குளிர்ந்த வெண்ணிலாவும் எனதா எல்லாம் உனக்கே தருவேனே இனிமேல் உரிமை நீதானே எல்லாம் உனக்கே தருவேனே இனிமேல் உரிமை நீதானே லம் தரும் வசம் எனதாகுமே ஜனதாகுமே மலரோடு சேர்ந்து விளையாடியே வரும் மலைய மாருதமும் எனதா ஏ எல்லாம் உனக்கே தருவேனே இனிமேல் குருமை நீதானே எல்லாம் உனக்கே தருவேனே இனிமேல் குருமை நீதானே தபாஸ் தபாஸ் ரொம்ப நல்லா இருக்கு என்ன தியாகம் என்ன தியாகம் இதுவரெல்லாம் குழந்தைக்கு ஒரு நகை கூட செய்த பாடு இல்ல இவர் என்ன உலகத்தையே தானம் செய்வார குழந்தை நீ மட்டும் ஏமாந்துடாத ஆமா ஏமா நீதான் வருவது நிறுத்திட்டு மாப்பிள்ளைக்குமா அந்த தடவு திரும்ப வந்தா என்ன விழுங்கிடுவோமா அப்படி எல்லாம் ஒண்ணும் இல்லைங்க வர்றோம் மாப்பிள நான் இவ்வளவு தூரம் சொல்லியும் சீதா பாடம் கற்றுக்கிட்டு வரவே இல்லையாமே இப்படி எல்லாம் சீதா எப்படி அவ ஒரே ஏக்கமா இருக்கா நாளைக்கு வர்றேன் கொஞ்சம் உடம்பு சரியில்ல அதெல்லாம் முடியாது இப்பவே வரணும் ரெண்டு பேரும் வரணும் வாமா எனக்கு சமையல் வேலை இருக்குது நீங்க போயிட்டு வாங்க

இதோ வந்துட்டேன் மாப்பிள சீதா இனிமே நீ வாத்தியார்ட்ட பாட்டு சொல்லிக்காத எதுக்கு வாத்தியார் நல்லதா சொல்லி கொடுக்கிறார் நோ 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 நீ சின்ன சிறுசு உனக்கு ஒண்ணும் தெரியாது என் பேச்ச கேள் பேசாம நீ வாத்தியார் மாதிரி பாட்டு சொல்லிக்க அந்த ராட்சஸ் கிட்ட என்ன பார்த்தாலே அவளை கோபம் வருமே அப்படி சொல்லாத சீதா இந்த அம்மா எவ்வளவு நல்லவங்க இந்த பையதான் பெரிய பிராடு வேணும்னா அந்த அம்மா இங்கயே கூட்டிட்டு வந்துட்டு அப்படி சொல்லாத வாச்சியார் தான் நல்லவங்க இல்ல வாச்சியார் தான் நீயே சொல்லு வாச்சியார் நல்லவரே வாச்சியாரம்மா நல்லவங்கள உம் ரெண்டு பேரும் தான் அப்படி சொல்லாதே இப்ப சொல்லு இப்போ நூத்துக்கு பத்து பங்கு வாச்சியாரமா நல்லவங்க லஞ்சம் கொடுத்தா சொல்ல சொல்றேன் இரு

எப்போ அம்மா பக்கம் தான் பேசுவான் வணக்கங்க வணக்கம் எனக்கு அதெல்லாம் ஒண்ணு வேணா உங்ககிட்ட ஒரு விஷயம் பேசிட்டு போலான்னு வந்தேன் சொல்லுங்க

நல்லா இல்ல போல இருக்கேன் நல்லா இருக்கு இப்படியே பாருங்க நல்லா இருந்தாங்க அப்ப இன்னொரு தர சொல்லுங்களா மாமா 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 கஷ்டமா இருக்குமா பரவாயில்லைங்க கஷ்டப்படாம எதுவும் வராது பாட பாட தானே ராகம் சும்மா கத்துங்க இதுல உங்க உபதேசம் பண்ண வேண்டியது இல்ல நீங்க போகலாம் பாருங்க સા நி ச ரி மா வாத்தியர்மா வாத்தியர்மா அந்த சா파 ரெண்டையும் தூக்கி போட்டுட்டு அப்புறம் சंगीతం சொல்லுங்கலாம் சரி உமக்னீரே

நீங்க வந்து ரொம்ப நேரம் ஆச்சுதா இல்ல இல்ல இப்பதான் வந்தோம் வாங்க உள்ள வாங்க வேண்டாங்க உங்க ரூமுக்குள்ள நான் நுழையவே கூடாதுன்னு சீதா சொல்லியிருக்கேன் சொல்லிட்டாடா இதையும் சொல்லிவிட்டாடா ஆமா உங்க சமாச்சாரம் எல்லாம் சொன்னா இவங்க உங்களுக்காக வந்திருக்காங்க நீங்க வாங்க நான் பாட்டு சொல்லி தரேன் வாங்க நீங்க ஒண்ணும் பயப்படாதீங்க எனக்கு ஒண்ணும் இல்ல பாருங்க இப்ப ஒண்ணு வேணாங்க அவங்க பாட்டு முடியிற வரையில நான் அங்க இருந்துட்டு வர்றேன் நீங்க கேந்தாவனமும் நந்தகுமாரனும் யாவருக்கும் பொது செல்வம் என்றோந்தாவனமும் நந்தகுமாரனும் யாவருக்கும் பொது செல்வமன்றோ ஏனோராதா இந்த பொறாமை யார்தான் அழகால் மயங்காதவரோ ஏனோராதா இந்த பொறாமை யார்தான் அழகால் மயங்காதவரோ இந்த குமாரம் யாவருக்கும் பொது செல்வமன்றோ ாலே உள்ளதாங்குழலிசையின்மையினாலே உள்ளமெகில்லென தொள்ளாதா ராகத்திலே அனுராகமேவினால் ஜகமே ஊஞ்சலில் ஆடாதா ராகத்திலே அனுராக நந்தகுமாரனும் யாவருக்கும் பொது செய்வனோ கண்ணனின் முன்னதலீலையை நினைத்தால் கண்ணையை மறந்திட செய்யாதா மன கிட செய்யா ஏனூராதா இந்த பொறாமை யார கால் மயங்காதவரோ அந்த குமாரம் யாவருக்கும் அது யாவருக்கும் அது செய்வமனோ

நீங்க உங்க காரியங்களே கவனிச்சுக்கிறீங்க என்ன பத்தி கொஞ்சம் கூட நினைக்கிறது இல்லை இப்ப நீங்க திடீர்னு போயிட்டு திரும்பி வரலன்னா அவங்களுக்கு என்ன சமாதானம் சொல்றதா எதையா சொல்லிக்கிங்க இவ்வளவு கற்பனை செய்த உங்களுக்கு இது கொண்டு கண்டுபிடிக்க முடியாத முடியாம என்னங்க ஆனா சொல்லதான் தயங்குறேன் அப்படியா என்ன சொல்ல போறீங்க சொல்லுங்க எதுக்குங்க நீங்க ஏதாவது நினைச்சுப்பீங்க நான் ஒண்ணு நினைக்கல சொல்லுங்க என்ன சொல்லுவேன் உங்களுக்கு டைஃபாய்டு ஆயிடுறோம்னு சொல்லுவேன் ரெண்டு நாளைக்கு பட்னி கிடப்பேன் பெரியவர் இந்த ஏன் விசாரப்படுற போய் ரெண்டு நாளைக்கு பாத்துட்டு தான் வாங்க அப்படின்னு சொல்லுவாரு நான் போய் தான் என்ன செய்ய போறேன்

சும்மா மாப்பி அனுப்புப்பழை பெண்கள் விஷயம் இந்த மாதிரி சமயத்துல எந்த பெண்ணுக்கும் அம்மாவை பார்க்கணும்னு ஆசை இருக்கத்தான் செய்யும் அந்த போய் வரட்டும் உங்க இஷ்டம் நீங்க அனுப்புறதான அனுப்புங்க எனக்கு சம்மதம் இல்லை

வாராயு வெண்ணிலாவே கே எங்கள் கதையே வாராயு வெண்ணிலாவே கேளாயோ எங்கள் கதையே வெண்ணிலாவே அகம்பாவம் கொண்ட சதியாள் அறிவாள் உயர்ந்திடும் பதினான் அகம்பாவம் கொண்ட சதியுயர்ந்திடும் பதினான் சதிபதி விரோத மிகவே சிதைந்தது இதன் தரும் வெண்ணிலாவே ஏதோ எங்க கதை வெண்ணிலாவே கேளாயோ எங்கள் கதையே வாராயோ வெண்ணிலாவே தன் பிடிவாதம் விடாது என் மனம் போல் நடக்காது தன் பிடிவாதம் விடாது என் மனம் போல் நடக்காது நமக்கென எதுவும் சொல்லாது நம்மையும் பேச விடாது வெண்ணிலாவே கேளாயோ எங்கள் கதையே வாராயோ வெண்ணிலாவே அனுதினம் செய்வார் மோடி அகமகிழ்வார் போராடி அனுதினம் செய்வார் மோடி அகமகிழ்வார் போராடி இல்லறம் எப்படி நடந்தார் நல்லறமா மோ நிலவே வாராயோ வெண்ணிலாவே

புள்ளிலக மாலையோடு வேறு எழுதுற கடிதத்தை கூட கொண்டு போயிட்டான் இதை டேவிட் தான் செய்திருக்கணும் அங்க போய் குழந்தைக்கு என்ன ஹிம்சு தருவான் நாமும் புறப்படுவோம் நீ பிரயாணத்துக்கு தயாராகிடுது அது கூட நான் போலீஸ்ல ரிப்போர்ட் கொடுத்துருவேன்